அனைவருக்கும் வணக்கம். ராஜ் vision MD YouTube channel வந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நல்ல ஒரு நிகழ்ச்சி வந்திருக்கோம். அந்த நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோனிஸ் சமூக அறக்கட்டளை நிகழ்ச்சி வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து தையல் மிஷின் எல்லாமே கொடுக்குறாங்க. அந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க.
எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே இன்றைய காலை வேளையில் சிறு கிராமமாக இன்னைக்கு சோனிஸ் சமூக அறக்கட்டளை மற்றும் லட்சுமி மூவிஸ் கம்பெனி இன்றைக்கு பூஜை திறப்பு விழாவுக்கு இன்னைக்கு வந்திருந்த நமது கலை குடும்பம் உங்கள் அனைவருக்கும், சமூக ஆர்வலர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். இது போக நம்மளுடைய சோனிஸ் சமூக அறக்கட்டளையில் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன நம்ம சொல்லித்தர போகிறோம், பயிற்சியின் மூலமாக இங்கே என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த திரு திலகமங்கை அவர்கள், சிஸ்டர் அவங்க இப்போ பேசுவாங்க.
திலோத்தமா.
போதுமா? நான் கட் பண்ணுங்க.
இல்ல, போட்டு, அப்படியே போட்டு. அப்படியே போட்டு, அப்படியே போட்டு. சார், அப்படியே போட்டு விடுங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
சரிங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே திரைப்பட நடிகர் சங்கத்தில் இருந்தவங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லாருமே டான்ஸராக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அளவுக்கு நாங்கள் முன்னேறி வந்திருக்கோம். இப்போ வந்து இங்கே வந்து என்ன இதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இங்கே ஏழை எளிய மக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் வந்து இலவசமாக தையல் பயிற்சியும், அவங்களுக்கு பரதநாட்டியம், குழந்தைங்களுக்கு பரதநாட்டியமும், அவர் கிராமிய கலைக்காக ஃபோக்கும், மற்ற டியூஷன் மாதிரி டியூஷன் சென்டரும், கல்வி மையமும், மற்றபடி இங்கே கம்ப்யூட்டர் சென்டரும் இங்கே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வந்து இலவசமாக வந்து கற்றுக்கலாம். மக்களுடைய பொது சேவை எங்களுடைய தேவை அப்படின்றதுனால உங்களுக்காக நாங்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பவும் எங்களுக்கு தேவை. உங்களுடைய அரவணைப்பும் உங்களுடைய பாராட்டுகளும் எல்லாமே எங்களுக்கு எப்பயும் தேவை. அதனால் உங்களுடைய ஆசீர்வாதத்தால் கடவுளுடைய புண்ணியத்தாலையும் இதை நாங்கள் நல்லபடியாக ஆரம்பிக்கணும், எங்களுக்கு நல்லபடியாக போகணும், இந்த அறக்கட்டளை மென்மேலும் வளரணும் அப்படின்றத நான் வந்து கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிறேன், இங்கே இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் வேண்டிக்கிறேன். Thank you.
இப்போ தோனி சார் இப்போ பேசுவார்.
வந்த அனைத்து நண்பர்களுக்கும், திரைப்பட கலைஞர்களும், நடன கலைஞர்கள், கிராமிய கலைஞர்கள் அனைத்து பேருக்கும் மற்றும் அனைத்து நம்ம இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து ஆதரவு கொடுத்து இன்றைக்கு நல்லபடியாக ஆரம்பிச்சிருக்கீங்க.
பெங்களூர்.
மேலும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த அறக்கட்டளை மென்மேல் வளர ஒத்துழைப்பு கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன்று உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு நடிக்கணும்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா இங்கே நடிப்பும் சொல்லி தருவாங்க. இங்கே வந்து டேரக்டரு, சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே இருக்காங்க. ஐயாவும் நிறையா படம் நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நடிப்பில் ஆர்வம் இருக்கவங்களும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எங்களுடைய டேரக்டர், பொருளாளர் எல்லாருமே இங்கே இருக்காங்க.
வந்துருச்சா? வந்துருச்சா?
அவங்களும் உங்களுக்கு சிறப்பாக நடித்து தருவாங்க, படத்தில் வாய்ப்பு வாங்கி தருவாங்க.
சரி சரி.
எங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் வேணும். நீங்களும் தாராளமாக இங்கே வரலாம்.
அவர் பேசுகிறேன் ரெண்டே வார்த்தை.
Thank you sir.
இப்பொழுது சோனிஸ் சமூக அறக்கட்டளையுடைய பொருளாளர் அவர்கள் மாயன் சார் அவர்கள் இப்போ பேசுவார்.
சும்மா கிட்ட வந்து சார் மைக்கை.
இப்போது ஆரம்பித்துள்ள சோனி சமூக அறக்கட்டளைக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்து எங்களை மேலும் மேலும் வளர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர். அவ்வளோதான்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் லட்சுமி மூவிஸ் கம்பெனியினுடைய நிறுவனர் வைகை வாகை பிரபு சார் மற்றும் ஐயப்பன் சார் மற்றும் கேமரா குழு மற்றும் நடிகர் நடிகைகள் மற்றும் சொல்லிட்டேன் நடிகர்கள் நடிகைகள் எல்லாரையும் சொல்லிட்டு எல்லாருமே நம்ம கம்பெனியில் இருக்காங்க.
வளரும் கலைஞர்கள், வளரும் கலைஞர்களை காட்டுங்க. வளரும் கலைஞர்கள்,
உங்களுக்கு நடிக்கணும்னு திறமை இருந்துச்சு, வாய்ப்பு வேணும்னா லட்சுமி மூவிஸ் கம்பெனியை தேடி வாங்க.
கேமராமேன்.
உங்கள் எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு இருக்குது. சிறந்த முறையில் நடிப்போம். இது போக எடிட்டிங் மற்றும் தொழில் சம்பந்தமாக எல்லா பயிற்சியுமே இங்கே கற்றுத்தரப்படும். உங்களுடைய தேவை எங்களுடைய சேவை. அனைவரும் வருக, பங்கு பெறுக. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு அறக்கட்டளை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எங்கேயுமே ஓப்பன் பண்ணலை எனக்கு தெரிஞ்சு. கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டில் வந்து ஒரு 4 இயர்ஸாக இருக்கேன் நான். ஒவ்வொருத்தவங்க வந்து அவங்க தேவைக்கு பயன்படுத்திக்கிறவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து புதுசாக வரவங்களையும் ஆதரவு கொடுத்து நடிப்பு வராதவங்களுக்கு கலைப்பயிற்சி அதையாவது நம்ம கொடுப்போன்ற மாதிரி அந்த ஒரு நல்ல எண்ணத்துலையும் பெண்களுக்கு ஆண்களுக்கு எல்லாத்துக்குமே சரிசமமாக வச்சு கொடுத்து ஒரு எல்லாரையும் முன்னேற்றணும் அப்படின்ற ஒரு இலவசமாக, முக்கியமாக இலவசமாக கொடுக்கணும், எல்லாருக்கும் வந்து எல்லா நாலேஜும் போய் சேரணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
சார் அப்படியே ஒரு ஃபோட்டோ.
ஸோ எல்லாரும் ஆதரவு கொடுங்க, இங்கே வந்து பயன்பெறுங்க. நன்றி.
வணக்கம். நான் உங்கள் ராஜா, நடிகர். இந்த ஒரு விஷயம் வந்து என்ன சொல்றது, பேசுறதுக்கு அதிகமாக இல்லை.
வாயில.